இந்த ஆகாரை குறித்து நான் கொஞ்சம் டீட்டெயிலா உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆகாருடைய அலைச்சல் அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவள் வந்ததற்கு பிறகு தொடர்ந்ததல்ல. அவளுடைய ஆரம்பமே அவள் வாழ்க்கை முழுவதுமே அலைச்சல் தான் என்று நாம் வேதத்தை உன்னிப்பாக கவனித்தோம் என்றால் நமக்கு தெரியும். இந்த ஆகாருடைய பெயர் முதலாவது ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒன்றாவது வசனத்தில் வருகிறது. ஆதியாகமம் பதினாறு ஒன்று வாசியுங்கள்.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது.
பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய
எகிப்து தேசத்தாள் ஆகிய
ஆகார் என்னும் பெயர் கொண்ட
ஆகார் என்னும் பெயர் கொண்ட
ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள்.
ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். வேதம் ஆகாரை அறிமுகப்படுத்தும் போது அவள் ஒரு எகிப்து தேசத்திலிருந்து வந்தவள் என்று அறிமுகப்படுத்துகிறது. அதுவும் எகிப்து தேசத்தாளாகிய அடிமை பெண் என்று சொல்லுகிறது. அடிமை, சுயாதீனமாய் அவள் ஒரு குடும்பத்தில் வாழ முடியாது. யாரோ ஒருவர் அவளை அடிமைப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். வாழ்க்கை முழுவதிலும் அவள் அவள் விரும்புகிறபடி வாழ முடியாது. அவள் சுதந்திரமாய் வாழ முடியாது. அவளுடைய குழந்தை பருவத்திலிருந்து அவள் வயது வரும்போது, அதற்கு பிறகு அவருடைய இளமை பருவம் எல்லாவற்றிலும் யாரோ ஒருவர் அவரை அவளை அடிமைப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். எகிப்து தேசத்திலிருந்து வந்தவள் எப்படி இவள் ஆபிரகாமுடைய குடும்பத்தில் வந்திருக்க கூடும் என்று நம்ம தியானிச்சு பார்த்தா, நீங்க ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்துக்கு போனோம். ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்து ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவன் நடக்கிறான். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. உன்னை பெருமைப்படுத்துவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்துவாரு, வாக்கு கொடுக்கிறாரு. பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்கு கொடுக்கிறார். நாலாவது வசனத்தில் ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடியே புறப்பட்டு போறார். கவனிங்கள். அதன் பிறகு பத்தாவது வசனத்துல பாருங்க, அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதா இருந்தபடியினால், ஆதியாகமம் பன்னிரண்டு பத்து, ஆபிரகாம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். ஆண்டவர் காண்பித்த தேசத்திற்கு ஆபிரகாம் வந்து கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள் என்று அஞ்சாவது வசனம் சொல்லுது. அங்க சில காலம் இருக்கும்போது அந்த கானான் தேசத்துல பஞ்சம் வருகிறது. அப்போ குடும்பத்தை காப்பாற்றணும், வாழ்க்கை இன்னும் சர்வே ஆகணுங்கிறதுக்காக ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா தன்னுடைய குடும்பத்தோட எகிப்துக்கு போகிறார். எகிப்து தேசத்துல ஆபிரகாம் இருக்கும்போது பதினொன்னாவது வசனத்துல ஆபிரகாமுடைய மனைவி சாராய் ரொம்ப அழகா இருந்தாங்களாம். பைபிள் சொல்லுது, பார்க்கிறதுக்கு ரொம்ப பியூட்டியா இருந்தாங்களாம். அதனால ஆபிரகாம் சாராளிடத்துல ஒரு வார்த்தை சொல்றார், எகிப்தியர் உன்னை காணும் போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோட வைப்பார்கள். அதனால ஒரு பொய் சொல்லிடுவோம், நீ என்னுடைய சகோதரி அப்படின்னு பதிமூணாவது வசனத்துல இருக்கு. சொல்லு, ஆபிரகாம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். திரும்பவும் வசனம் அப்படிதான் வருது. திரும்பவும் அவள் அழகுள்ளவள், சாராள் மிகுந்த அழகுள்ளவள். பதினைந்தாவது வசனம், பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். எகிப்துல இருக்கும்போது பார்வோனுடைய அரண்மனைக்கு யாரு கொண்டு போகப்படுறா? சாராள் கொண்டு போகப்படுறாங்க. பதினேழாவது வசனம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையினால் வாதித்தார். ஆமா, அங்க இருந்தவங்க எல்லாம் ஆக சாராய் மேல கண்ணு வச்சுட்டாங்க போல இருக்கு. கர்த்தர் அதை பார்த்தார். பார்த்து பார்வோனுடைய குடும்பத்துல வாத வந்துருச்சு. இப்ப ஆபிரகாம் அந்த பார்வோனுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனது என்ன? நீ பொய் சொல்லிட்டியே, நான் அவளை மனைவியா கொண்டிருப்பேன், அது எவ்வளவு பெரிய பாவமா இருந்திருக்கும், ஏன் இப்படி பண்ண?
அப்படி சொல்லிட்டு இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே. பத்தொன்பதாவது வசனம், இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். கூடவே இருபதாவது வசனம் பாருங்க, பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பி விட்டார்கள். அனுப்பி விட்டார்கள். பதினாறாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. அவள் நிமித்தம்
அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டி
அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான்.
அவனுக்கு அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும்
அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழியை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது.
கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது.
இந்த வசனத்தை கவனமா கவனிங்க. சாராள் பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறாள். அங்கே சாராளின் நிமித்தம் ஆபிரகாமுக்கு பார்வோனுடைய கண்களில தயவு கிடைக்கிறது. உடனே ஆபிரகாமுக்கு இவர் என்ன பண்றாருன்னா, ஒட்டகங்கள், கோழிகை கழுதைகள், வேலைக்காரர்கள், மாடுகள், கூடவே வேலைக்காரிகளையும் கொடுத்தார். அப்போ இந்த எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் பார்வோனுடைய அரண்மனையில ஏற்கனவே அடிமையாக இருந்தவள். நல்லா கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கணும். பார்வோனுடைய அரண்மனையில ஏற்கனவே வேலைக்காரிகள் என்று வருகிறதல்லவா, அந்த வேலைக்காரிகளில் ஒருத்தி தான் இந்த ஆகார். அப்போ ஆகாருடைய அதற்கு முந்தின காலத்தை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். ஒருவேளை ஆகாருடைய பெற்றோர் பார்வோனுடைய அரண்மனையில அவளை அடிமையாக பார்வோனுக்கு விற்று போயிருக்கலாம். இல்லை என்றால் ஆகார் ஒரு அனாதையாக இருக்கலாம். தகப்பன் தெரியாது, தாய் தெரியாது, அடிமையாகவே பார்வோனுடைய அரண்மனையில அவள் இருக்கிறாள், பணிவிடை செய்கிறாள். இப்ப சாராள் போனதுனால இந்த கொடுக்கப்பட்ட காரியத்துல இந்த அடிமையையும் சாராளுக்கு ஆபிரகாமுடைய குடும்பத்திற்கு பார்வோன் கொடுத்துறார். இந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் கொடுத்துறார். இதுதான் ஆகாருடைய வாழ்க்கையின் துவக்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ மற்றவருடைய வாழ்க்கையை கவனிச்சிருப்பா, மற்ற பெண்களுடைய வாழ்க்கையை, குடும்பமா இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கையை கவனிச்சிருப்பா. ஏன் ஆண்டவரே, என் ஏன் தெய்வமே, என் வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு அலைச்சல், என்ன வேண்டான்னு தூக்கி பார்வோனுடைய அரண்மனையில அடிமையா விட்டுட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, அங்கேயே சர்வே ஆக முடியல, அங்கிருந்து திரும்ப இன்னொரு குடும்பத்திற்கு என்ன விற்று போடுறாங்க. இங்கெல்லாம் ஆகார் தானாக எந்த முடிவும் முடி எடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அடிமை பெண்ணாகி ஆகார். ஆகார் என்ற வார்த்தைக்கு அந்த பொருள் என்ன வருதுன்னா, ஓடி போகிறவள். இங்கிலீஷ்ல பிளைட் அப்படின்னு வருது, ஓடி போகிறவள், இல்லைன்னா துரத்தப்பட்டவள், புறக்கணிக்கப்பட்டவள் என்பதுதான் ஆகார் அப்படிங்கிற வார்த்தையுடைய அர்த்தம். அப்போ அவளுடைய பிறப்பு, அவள் வளர்ந்த இடம், எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவள் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு அடிமை பெண்ணாகவே வாழ்கிறாள். இப்ப திரும்ப ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்துக்கு வாருங்கள். இங்கே பார்வோனுடைய அரண்மனையிலிருந்து கொடுக்கப்பட்ட பிறகு ஆகார் திரும்ப ஆபிரகாமுடைய குடும்பத்திலே மறுபடியும் அடிமை பெண்ணாகவே இருக்கிறாள். இரண்டாவது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
சாராய் ஆபிர ஆபிராமை நோக்கி,
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடே சேரும்,
நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்து என் அடிமை பெண்ணோடே ஒருவேளை அவளால் என் வீடு கட்ட.
ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள்.
சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான்.
சாராயின் வார்த்தைக்கு செவி கொடுத்தான். அடுத்த வசனம் வாசிங்க.
ஆபிரகாம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு
ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு
ஆபிரகாமின் மனைவியாகிய
ஆபிராமின் மனைவியாகிய சாராய் எகிப்து தேசத்தாளான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனை ஆட்டியாக மறுமனை ஆட்டியாக கொடுத்தாள்.
சாராய் எகிப்து தேசத்தாளான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய மறுமனையாட்டியாக.
கவனியுங்கள், இப்போ இந்த வசனத்தை வாசி பார்க்கும்போது ஆகாருக்கு ஒரு ப்ரமோஷன் வந்தது மாதிரி இருக்கு. அடிமை பெண்ணை ஆபிராமுக்கு அடிமையாக கொடுக்கல. பைபிள் என்ன சொல்லுது? சாராய் தன்னுடைய அடிமை பெண்ணை மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அதாவது இரண்டாம் தாரமாக மனைவியாகவே கொடுக்கிறாள். இந்த வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும். மனைவியாகவே கொடுக்கிறாள். அவன் ஆகாரோடு சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். இப்ப ஆகாருடைய பின்னணி சொன்னேன், அடிமை அடிமை அடிமை, சுயாதீனம் இல்லை. ஒருவேளை இந்த இடத்துல கூட நான் நினைக்கிறேன், ஆகாருக்கு இந்த காரியம் அவளுக்கு விருப்பமா இருந்ததோ இல்லையோ கேட்டிருக்கவே மாட்டாங்க.
நான் ஆபிரகாமுக்கு உன்னை கொடுக்க போறேன் அப்படின்னு சாராள் பேசும்போது அப்படி அப்படி கேட்டிருக்கவே சொல்லியிருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். டேங்கவா, இன்னிலிருந்து நீ ஆபிரகாமுக்கு மறுமனை ஆட்டி, அவ்வளவுதான் கொடுத்துட்டா. அடிமைக்கு என்ன பேச வாய்ப்பு இருக்கு? அவளுக்கு விருப்பம் இருந்தோ விருப்பம் இல்லையோ, எஜமாட்டி சொல்லியாச்சு, எஜமான் கூட இருக்கணும்னு சொல்லியாச்சு, போயாச்சு, அவ்வளவுதான். ஆனா பைபிள் தெளிவா சொல்லுது, ஒரு அடிமையாக சாராய் ஆபிரகாமுக்கு கொடுக்கவில்லை, ஆகாரை மறுமனையாட்டியாக கொடுத்தாள். ஆபிரகாமோடு வாழுகிற போது வேதம் சொல்கிறது, ஆகார் கர்ப்பம் தரித்தாள். நாலாவது வசனம், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். வேதம் எல்லாவற்றையும் பதிவு செய்கிறது இல்ல? அடிமைக்கு ஒரு சின்ன வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கிறாங்க. ஆனா இவள் கர்ப்பம் தரித்த உடனே இவளுக்கு என்ன வந்துருதுன்னா பெருமை வந்துருது. சிலருடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுக்கும் போது பெருமை வந்துருது. நாச்சியார், அதாவது எஜமாட்டியை அற்பமா என்றா, எனக்கு குழந்தை இருக்கு, உனக்கு குழந்தை இல்லை, அற்பமா எண்ணினாள். ஐந்தாவது வசனம், அப்பொழுது சாராய் ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக என்ன, கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக. என்னம்மா இது, நீதானம்மா கொடுத்த, நான் கேட்டனா? இன்னைக்கு கர்த்தர் உமக்கு எனக்கு நின்று நடுநிலை நியாயம் தீர்ப்பாரான்னு சொல்ற. அடுத்து ஆபிராம் சொல்றார், ஆபிராம் சாராய் நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிற. இந்த வார்த்தை நீங்க கவனிக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், சாராய் ஆபிரகாமுக்கு அடிமையா கொடுக்கல, மறுமனையாட்டியா தான் கொடுத்தார் கொடுத்தா. ஆனா இந்த வசனங்களை வாசிக்கும் போது உண்மையிலேயே ஆபிரகாம் ஆகாரை நேசிக்கவில்லை. திரும்ப என்ன சொல்ற, உன் அடிமை பெண் சொல்லல, என் மறுமனையாட்டியை அப்படின்னு சொல்லல, உன் அடிமை பெண் உன் கைக்குள்ள இருக்கிறா, உனக்கு என்ன விருப்பமோ அதைப்படி செஞ்சிரு. கவனிக்கிறீங்களா? அடிமையோட வாழ்க்கைய யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, பயன்படுத்திட்டு தூக்கி வீசுறது. ஆபிரகாம் அப்படிதான் சொல்றாரு. அங்க சிம்பதி காமிக்கவே இல்லை. ஏம்மா அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, தெரியாம நினைச்சிட்டா, கொஞ்சம் பொறுப்போம் பாப்போம் சொல்லவே இல்லை. உன் அடிமை பொண்ணு உன் கைக்குள்ள இருக்கிறா, உன் பார்வைக்கு நலமானதை அவளுக்கு செய்.
இப்போ கணவரிடத்திலிருந்து ஓகே என்ன வேணும்னாலும் செய்யலான்னு வந்த உடனே பைபிள் சொல்லுது, சாராய் அவளை ஆகாரை கடினமாய் நடத்தினாள். கடினமாய் நடத்தினாள். ஒரு வீடு, வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம், இவங்க வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ அத்தாரிட்டி யார் கையில இருக்கு, அதிகாரம் யார் கையில இருக்குன்னா சாராய் கையில இருக்கு. உன்னை நான் என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். கடினமாய் நடத்துகிறாள். வேதம் சொல்லுகிறது ஆறாவது வசனம், அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி செய்ன்னு சொல்லிட்டார். கடினமாய் நடத்தினபடியினால் அவள் அவளை விட்டு என்ன போனா? ஓடி போனா. சத்தமா சொல்லுங்க, ஓடி போனாள். நான் சொன்ன ஆகார் என்பதன் அர்த்தம் என்ன? ஓடி போகிறவள். பிரச்சனை வந்த உடனே ஓடி போயிட்டா. இன்னைக்கு சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனை வந்த உடனே என்ன பண்றோம்னா ஓடி போறோம். தேவ சமூகத்தை விட்டு ஓடி போறோம், ஆண்டவரை விட்டு ஓடி போறோம். இனி எனக்கு ஒண்ணும் தேவையில்லை, ஓடி போறோம். ஒரு சின்ன பாடு உபத்திரம் வந்த போல அதுல நிக்க முடியல, ஓடி போகிற அனுபவம். ஆகார் கொஞ்சம் பிரச்சனை வந்த உடனே கடினமாய் நடத்துவதை அறிந்து கொண்ட உடனே ஓடி போகிறாள். ஏழாவது வசனம் பாருங்க, ஓடி போன ஆகாரை கர்த்தர் அப்படியே விடல. ஏழாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய தூதனானவர். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கர்த்தருடைய தூதனானவர். பழைய ஏற்பாட்டுல வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தருடைய தூதனானவர் என்று வருகிற இடம் இடத்தில் வெளிப்பட்டது கிறிஸ்துதான். வார்த்தையாக இருந்தவர், ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர் தான் வெளிப்பட்டிருக்கிறார் என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய தூதன் வேற, கர்த்தருடைய தூதனானவர் வேற. ஏஞ்சல் ஆஃப் the Lord. நீங்க இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல படிச்சு பாத்தீங்கன்னா ஏ கேப்சல்ல இருக்கும், கேபிட்டல் லெட்டர்ல இருக்கும், எல் கேபிட்டல் லெட்டர்ல இருக்கும். ஏஞ்சல் ஆஃப் the Lord, கர்த்தருடைய தூதனானவர் அடிமை பெண்ணாகிய ஓடி போன ஆகாருக்கு தன்னை காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிறார். தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் காண்கிறார். கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். எங்க இருந்துமா வர, எங்க போற, உன் நிலை என்ன?
கர்ப்பம் தரிச்சிருக்கிற ஒரு கரு உன்னுடைய வயிற்றுல இருக்கு, எங்க போற? அவ சொல்றா, என்னுடைய நாச்சியாராகிய என்னுடைய எஜமாட்டி ஆகிய சாராயை விட்டு நான் ஓடி போறேன். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு. சில பிரச்சனைகள் வரும்போது, உபத்திரம் வரும்போது கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், ஏற்ற காலத்தில் அவர் நம்ம உயர்த்துறதுக்கு சில பிரச்சனைகளை நம்ம அடங்கி இருக்க தான் செய்யணும். சில காரியங்களை சில சூழ்நிலைகளில நாம பொறுத்திருக்க தான் செய்யணும். கர்த்தர் சொல்றாரு, நீ திரும்ப போ, அடங்கி இரு. பத்தாவது வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும். பின்பும் கர்த்தருடைய தூதன் திரும்ப திரும்ப பேசுறார் பாருங்க. பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. நல்ல கவனிங்க, இந்த அடிமை பெண்ணாகிய அடிமை பெண்ணுடைய அங்கலாய்ப்ப ஆபிராம் கவனிக்கல. ஆபிராம் சொன்னாரு, உன் கையில இருக்கிறா அவளை என்ன வேணாலும் செய். சாராய் கடினமா நடத்துறாங்க. இவருடைய இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அங்கலாய்ப்பை கவனிக்க யாருமே இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் ஆகாருடைய அங்கலாய்ப்பை கவனித்தார், கேட்டார். ஒரு புறஜாதி பெண், ஒரு அடிமை பெண், அவளை தேடி போய் நீ திரும்ப போன்னு சொன்னது மட்டும் இல்ல, என்ன தெரியுமா சொல்றாரு? வாக்கு தத்தம் கொடுக்கிறார். உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். தேடி வந்து சொல்றார் வனாந்தரத்துல, நீ திரும்ப போ, நீ கர்ப்பவதியா இருக்கிற, ஒரு குமாரனை பெறுவ. கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார், அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடு, அவனை நான் பெரிய ஜாதியாக்குவேன், அது பெருகி எண்ணி முடியாதது இருக்கும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே பதிமூணாவது வசனம், இந்த இடத்துல நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறேன். இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லுவார்கள், நாங்க இந்த இஸ்மவேலுடைய வம்சத்துல தான் வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சில பைபிள் இந்த வேர்சஸ் எல்லாம் எடுத்து அந்த பரம்பரைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, அது என்னுடைய செய்தி அல்ல, சொல்லி நான் போறேன். இஸ்லாம் ஆரம்பிக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால தான், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துக்கு முன்னால. கிபி அறுநூறுகளுக்கு பின்னால தான் இஸ்லாம் என்ற மதம் பூமியில வந்தது. நாம் பேசிட்டு இருக்கிறது நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை, உண்மை சம்பவம். வேதத்துல இஸ்லாமியர் இஸ்லாம் தான் இது அப்படின்னு எங்கேயுமே வேதத்துல நமக்கு சாட்சியா எங்கேயுமே எழுதப்படல. அவங்க ஏதோ சொல்றாங்க, அவ்வளவுதான்.
இவர்கள் தான் அவர்கள் என்று வேதம் எங்கேயும் சொல்லல. கவனிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஆகார சந்திச்சு சொல்றாரு, உன் பிள்ளைய நான் பெருக பண்ணுவேன். பதிமூணாவது வசனம், அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆமென் சொல்லுங்கள். என் மனசை பார்த்தீங்களே, என் அங்கலாய்ப்ப பார்த்தீங்களே, என் நெருக்கத்தை பார்த்தீங்களே, சின்ன வயசுல இருந்தே ஓடிட்டு இருக்கிறேன், சின்ன வயசுல இருந்தே அடிமையா வேலை பார்க்கிறேன், இப்ப ஒருத்தனுக்கு கூட வாழ்க்கை அமைஞ்சது, இது கூட நான் நினைச்சு அமையல, என்ன ஃபோர்ஸ் பண்ணி வச்சாங்க, ஆனாலும் அதுலயும் ஒரு நெருக்கம், என்ன கடினமா பயன்படுத்து துன்பப்படுத்துறாங்க, நடத்துறாங்க. ஆனா என் அங்கலாய்ப்ப ஒருவர் கண்டார், என் வேதனைய ஒருவர் கண்டார். இந்த வார்த்தைகளை கவனிக்கிற அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, பிறந்ததுல இருந்தே ஓடுறீங்களா, அலையிறீங்களா? என்னடா இது வாழ்க்கை? சகோதரர்களுக்கு சொல்றேன், இன்னும் எவ்வளவுதான் அலையணும் ஓடணும் நினைக்கிறீங்களா? உங்கள் அங்கலாய்ப்பை கர்த்தர் காண்கிறார். அவர் நம்மை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிடு, நீரை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். பதினாலாவது வசனம், ஆகையால் அந்த துறவு பெயர் லாகாய்ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. கவனிங்கள் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அங்கலாய்ப்பை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நான் திரும்ப சொல்றேன், ஆகாருடைய வாழ்க்கையிலேயே கர்த்தர் இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தது உண்மைன்னா, நம்முடைய அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துடைய சொந்த இரத்தத்தினால மீட்கப்பட்ட உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில் இருக்கிற அங்கலாய்ப்பை கர்த்தர் இன்றைக்கும் காண்கிறார். இன்றைக்கும் ஆகாரை விட நம்ம வாழ்க்கையில் அற்புதங்களை கர்த்தர் செய்வார். ஆகாருக்கு செய்ததை விட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை தருவார். நம்முடைய அங்கலாய்ப்புக்கு ஒரு முடிவை தருவார். நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றியை தருவார். அல்லேலூயா சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னை காண்கிற தேவன், கர்த்தருடைய என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பார்க்கிறார். என்னுடைய வாழ்க்கையை நிவர்த்தி செய்கிற ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரங்களில் நான் இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா, ஹல்லேலூயா. இவ ஓடி போன பிறகு வீட்டில் இருந்தவங்க தேடினாங்களா, ஆபிராம் தேடினாங்களா அப்படின்னு பைபிள் எங்கேயுமே சொல்லல.
ஆனா கர்த்தர் ஒரு நல்ல அறிவுரையை சொல்றாரு, நீ போற காலம் சரியில்லைம்மா, நீ கர்ப்பவதியா இருக்கிற, திரும்ப போ, திரும்ப போய் உன் நாச்சியாரிக்குள் அடங்கிரு. அவ கஷ்டப்படுத்தினாலும் கேட்டுட்டுரு, அவ துன்பப்படுத்தினாலும் கேட்டுட்டுரு, உன் வயத்துல வளர்ற பிள்ளைய நான் பெரிய ஜாதி ஆக்குவேன். அவன் அவன் பெருசா இருப்பான், எண்ணி முடியாத காரியனா காரியத்தை அவன் செய்வான் அப்படின்னு சொல்லி வாக்கு தத்தத்தை கொடுத்து ஆண்டவர் திரும்ப எங்க உபத்திரவப்பட்டாலோ, எங்க பிரச்சனையை அனுபவிச்சாலோ, எங்க கடினமாய் நடத்தப்பட்டாலோ அதே வீட்டுக்கு திரும்ப அனுப்புறார். இவ கேட்டுட்டு அப்படியே திரும்ப போற ஆகார். ஏன்னா அவளுக்கு புரிஞ்சு போச்சு, இவரை போல இந்த என் லைஃப்ல இன்று வரையிலும் யார் என்ன பிளஸ் பண்ணதே இல்லை, யார் என்ன விசாரிச்சதே இல்லை, யார் என் மேல அக்கறைப்பட்டதே இல்லை. ஆகா ஆபிரகாம் கூட என்ன ஜஸ்ட் பயன்படுத்தினாரே தவிர அவர் என்ன சொல்றாருன்னா, சாராயுடைய அடிமை பெண் அப்படிதான் என்ன வச்சிருந்தார். ஆனால் இவரோ வனாந்தரத்தில் என்னை பார்த்து சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நீ எங்க இருந்து வர விசாரிக்கிறார், நீ எங்கம்மா போற விசாரிக்கிறார். இவர் என்னுடைய அங்கலாய்ப்பை காண்கிறார்.